போன வருஷம்லாம் மலேசியாலேருந்து நிறையா கூடணும், நிறையா க்ரௌட் வரும். பட் மலேசியாலேயும் இப்போ பஸார்னு வைக்கிறாங்க, ரெண்ட்டும் மேலே ஏறி இருக்குது. ஸோ அதனாலேயும் இருக்கலாம்.
வரோம். Because போன வருஷம் டிசைன் நம்ம கொண்டு வரதில்ல. எவ்ரி இயர் நம்மளுக்கு நியூ நியூ ஸ்டாக்ஸ் நம்ம கொண்டாந்து நம்ம கிரியேட் பண்ணுறோம்.
நான் மலேசியாலேருந்து வரேன். எல்லாமே பிடிச்சிருக்கு இங்கே, என்ன இல்லை, ஓகே தான் எல்லாமே. இந்த வருஷம் இங்கே மலிவு குறவு தான். நான் ஃபேமிலிக்காக தீபாவளிக்கு ஷாப்பிங் பண்ண வந்துருச்சு.
நேரடியாக வந்து பார்த்து துணிமணி ஃபீல் பண்ணாமல் அவங்க வந்து ஆன்லைனில் போடுறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது.
Indian designs is mostly print உள்ள டிசைன்ஸ் நிறையா இப்போ புதுசாக வருது.
நம்ம கடையில் இந்த வருஷம் வந்து பெண்களுக்கு வந்து டாப்ஸ் இருக்குது. அப்புறம் சுடிதார் எல்லாம் நியூ அரைவல் நம்ம எடுத்து வந்திருக்கோம். பாய்ஸுக்கு வந்து கிட்ஸுக்கும் இருக்குது, அடல்ட்ஸ்க்கும் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஜிப்பா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கேர்ள்ஸ்க்கு ஒன்று ஷூ இருக்குது, அப்புறம் சாரீஸ் இருக்குது, லெஹங்கா இருக்குது, ஸோ லாங் ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. நியூ டிசைன் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து தான் வராங்க. ஸோ நம்மள்ட்ட நியூ டிசைன் நிறைய இப்போ வந்திருக்கு. கஸ்டமர் வந்து விலை குறைச்சி கேட்டாலும் நம்ம விலை குறைச்சி தான் கொடுப்போம்.
Deepavali sale is very good every year. Compared to last year also, this year also very good. Actually, the expo people like offer price, they want cheaper, you cannot sell. So that's why we have to bring something like cheaper.
நம்ம கடையில் பட்டாசு, மாலை, தோரணம், லைட்ஸு, அப்புறம் வந்துட்டு டெக்கரேஷன் ஐட்டம் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். மக்கள்லாம் ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்களுக்கு புது விதமாக புதுசாக என்ன இருக்குது அப்படின்றத பார்க்குறாங்க. நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி புது விதமாக எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன்.
நேரடியாக வரதான் பெட்டர். ஏன்னா சைஸ்னா பார்க்கணும் கரெக்டாக இருக்கான்னு. அப்புறம் இவங்களுக்கும் சைஸு பார்க்கணும். அதான் ரொம்ப முக்கியம். ஆன்லைனாக அப்பப்போ சம்டைம் வருமா கூட தெரியாது.
ஆன்லைன்லன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரூம்குள்ளே உள்ளே உட்காந்து இதை பார்த்தா அதை பார்த்தா சட்டுன்னு ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை விட இங்கே பார்க்கும்போது நிறையா வெரைட்டிஸ் இருக்கும்போது ஒன்று ஒன்றா எடுத்து இதை பார்க்கலாமா இதை பார்க்கலாமா, நம்மளுக்கு ஒன்று பிடிச்சிருக்கும் அவங்களுக்கு ஒன்று பிடிச்சிருக்கும், ரெண்டையும் கம்பேர் பண்ணிவிட்டு இதை எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கலர்ஸ் அண்ட் சைஸஸ் தான் எக்ஸ்பெக்ட் பண்ண வராங்க. விலை கொஞ்சம் அவங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்குமான்னு பார்ப்பாங்க. அந்த வர்ற க்ரௌட் வச்சு நம்ம என்ன பெஸ்ட் கொடுக்க முடியும்னு பார்க்குறோம்.
டைம் இல்லைன்னா online shopping more convenient, but ஃபேமிலியோட இங்கே வர்றது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.